வந்து இந்த கோர்ஸ் வந்து இப்போ இந்த ஆஃபர் வந்து இனி நெக்ஸ்ட் இயர் தான் நாங்கள் கொடுப்போம். இந்த 6000 ஆஃபர் வந்து இப்போ தான் வந்திருக்கு. அதனால இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி எல்லாரும் பயனடைகிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ma'am, so much ma'am. இவ்வளோ டீட்டெயில்ஸை எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிட்டதுக்காக. சிங்கிள் பேரண்ட்டு, ஒரு டிகிரி முடிச்சுட்டு ரொம்ப ஒரு லாங் கேப்பில் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிக பயனுள்ள ஒரு கோர்ஸாக இருக்கும். அன்பு உறவுகளே, ஜான்வரி 5க்குள்ள இந்த கோர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் நம்பர், இந்த கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு நிச்சயமாக இந்த 2026 இந்த புது வருடம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னேற்றம் தருகிற ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். நம்ம Crescentia educational and charitable ட்ரஸ்டோட இந்த ஒரு கோர்ஸை நீங்கள் அப்ளை பண்ணும்போது அன்புறவுகளே, மேம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உண்மையிலே நிறைய விஷயங்கள் இந்த கோர்ஸை பற்றி நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஆஃபரை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேம், உங்களுடைய டீட்டெயில்ஸு, கான்டாக்ட் நம்பரு, இதை பற்றின எல்லாமே நம்மளுடைய சேனலில் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து நம்ம பதிவிடுவோம். மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். அன்பு உறவுகளே, இன்னும் பல நிகழ்ச்சிகள் நம்மளுடைய Crescentia Education and Charitable Trust நம்மளுடைய யூடியூப் சேனல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம பதிவிட போகிறோம். இந்த ஒரு வாய்ப்பை நல் வாய்ப்பாக நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு பலனும் நலமும் அடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Head of the institution, our honourable Mrs Meena Kumari ma'am, thank you so much for joining with us. Thank you ma'am, thank you.
Thank you. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
அனைவரின் சார்பாகவும் உங்கள்